புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்த பிரதமர் மோடியா ராகுல் காந்தியா அப்படின்னுட்டு ஒரு பக்கம் பல விவாதங்கள் போய் கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மிக முக்கியமான இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டில் வெல்ல போவது அதிமுக கூட்டணியா, திமுக கூட்டணியா, பாஜக கூட்டணியா அல்லது நாம் தமிழர் கட்சியா அப்படின்ற மிக பெரும் எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்திருக்கின்றது. இதுல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பாஜக இடையே கடும் போட்டி நிலவுகின்றது. குறிப்பா அதிமுக திமுக இடையே போட்டி பலமாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதிகளில் யார் அதிக இடங்களில் வெற்றி பெற போறாங்க என்ற அதிரடியான கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம தெல்ல தெளிவாக பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த வீடியோவில் நாம ஐந்து மிகப்பெரிய செய்தி நிறுவனங்கள் எடுத்திருக்கக்கூடிய மாபெரும் கருத்து கணிப்பை பற்றி தெல்ல தெளிவா பார்க்க போறோம். முதல் சர்வே பார்த்தீங்கன்னா இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டு இருக்காங்க. அவங்க தங்களுடைய கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திமுக ஆளக்கூடிய தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுகவின் இந்திய கூட்டணி முப்பது இடங்கள்லையும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஐந்து இடங்கள்லையும், அதிமுக நான்கு இடங்கள்லையும் வெற்றி பெறலாம் அப்படின்ற தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது கட்சி வாரியாக பார்க்கும்போது திமுக இருபது இடங்கள்லையும், அதிமுக மற்றும் பாஜக தலா நாலு இடங்கள்லையும், காங்கிரஸ் ஆறு இடங்கள்லையும், பாமக ஒரு இடத்திலையும், மற்ற கட்சிகள் நான்கு இடங்கள்ல வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பும் வெளியாகி இருக்கின்றது. மண்டல வாரியாக பார்க்கும்போது சென்னையில மொத்தம் ஆறு இடங்கள்ல திமுக கூட்டணி ஐந்து இடத்திலையும் அதிமுக கூட்டணி ஒரு இடத்திலையும் வெற்றி பெறுமா. வட தமிழகத்துல மொத்தம் ஏழு இடங்கள்ல திமுக கூட்டணி ஆறு இடங்கள்லையும் என்டிஏ கூட்டணி ஒரு இடத்திலையும் வெற்றி பெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேற்கு தமிழ்நாட்டில் மொத்தம் ஒன்பது இடங்கள்ல திமுக ஆறு இடத்திலையும் என்டிஏ இரண்டு இடத்திலையும் அதிமுக ஒரு இடத்திலையும் வெற்றி பெறும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. தென் தமிழ்நாட்டில் மொத்தம் பத்து இடத்துல திமுக ஏழு இடத்திலையும் தேமுதிக இரண்டு இடத்திலையும் அதிமுக ஒரு இடத்திலையும் வெற்றி பெறும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது.
காவிரி டெல்டாவில் மொத்தம் ஏழு இடங்கள்ல திமுக ஆறு இடங்கள்லையும் அதிமுக ஒரு இடத்துலையும் வெற்றி பெறும் என்ற தகவலும் என்ற கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததா இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தந்தி டிவி நடத்திய மாபெரும் கருத்து கணிப்புல திமுகவிற்கு நாற்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் வாக்களித்திருக்கின்றனர் என்றும், அதிமுகவிற்கு முப்பத்து மூன்று சதவிகிதம் பேர் வாக்களித்திருக்கின்றனர் என்றும், பாஜகவிற்கு பன்னிரண்டு சதவிகிதம் பேர் வாக்களித்திருக்கின்றனர் என்றும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவிகிதம் பேர் வாக்களித்திருக்கின்றனர் என்றும், மற்ற கட்சிகளுக்கு நான்கு சதவிகிதம் பேர் வாக்களித்திருக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த கருத்து கணிப்பின்படியும் பார்த்தீங்கன்னா திமுகவே அதிக இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததா மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஏபிசி சி ஓட்ட கருத்து கணிப்பின்படி திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் முப்பத்து ஒன்பது தொகுதிகளையும் தமிழ்நாட்டில் கைப்பற்றி மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. அதாவது பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி இது இரண்டுக்கும் ஒரு இடம் கூட கிடைக்காது அப்படின்னுட்டு ஏபிசி சி ஓட்டர் தன்னுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விசிகா, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு தேச மக்கள் கட்சி ஆகியவற்றுடன் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியை திமுக அமைத்திருக்கின்றது. இந்த கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் மொத்தமாக கைப்பற்றும் என்ற கருத்து கணிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கின்றது. வாக்கெடுப்பு தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா வாக்கு பங்கின் அடிப்படையில் ஐம்பத்து நான்கு புள்ளி ஏழு சதவிகித வாக்குகளுடன் தமிழ்நாட்டில் திமுக முதலிடத்தை பிடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது அதிமுக இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளையே பெறும் என்றும் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்றும் கணிப்பு வெளியாகியிருக்கின்றது. மூன்றாவது இடம் என்டிஏ அதாவது பத்து புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளுடன் என்டிஏ மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்றும் ஆறு புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளுடன் மற்ற கட்சிகள் அடுத்த இடத்தை பிடிக்கும் அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நான்காவது சர்வேயாக நியூஸ் எயிட்டீன் செய்தி நிறுவனம் தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் திமுக கூட்டணி முப்பது இடங்கள்லையும் மற்ற கட்சிகள் ஐந்து இடங்கள்லையும் வெற்றி பெறும் என்று தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து கடைசியா ஐந்தாவது சர்வேயாக டைம்ஸ் now செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய தங்களுடைய கருத்து கணிப்புல பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்களையுமே கைப்பற்றும் என்றும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை திமுக கூட்டணி பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. கருத்து கணிப்புல இந்த முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது.
அடுத்து பாஜக கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது, ஆனால் பத்தொன்பது சதவிகித வாக்குகளை பெறுவார்கள் என்றும், அடுத்ததாக அதிமுகவிற்கும் ஒரு இடம் கூட கிடைக்காது, ஆனால் இருபத்தி மூன்று சதவிகித வாக்குகளை பெறுவார்கள் என்ற தகவலும் என்ற கருத்து கணிப்பு முடிவுகளும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த லோக்சபா தேர்தலில் டைம்ஸ் now கருத்து கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது இடங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கணிப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. அதிமுக வசம் இருந்த ஒரு தொகுதியான தேனியும் திமுக பக்கம் செல்லும் என்ற தகவலும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கின்றது. தேர்தல் சமயத்துல பல்வேறு கணிப்புகள் வெளியாகி இருந்த நிலையில தமிழ்நாட்டில் பாஜக இரண்டு இடத்திலிருந்து பத்து இடங்கள் வரைக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்த நிலையில தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய கருத்து கணிப்பின்படி ஒரு இடங்கள் கூட பாஜக கூட்டணிக்கு கிடைக்காது என்று சொல்லப்படுகின்றது. திமுக பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்கள்லையும் வெல்லும் அப்படின்னுட்டு பல்வேறு கருத்து கணிப்புகள் முடிவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணிக்கு ஒன்று இரண்டு இடங்கள் தமிழ்நாட்டில் கிடைக்கும் என்று சில முக்கிய புள்ளிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போன்று அதிமுகவுக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு இடங்கள் உறுதி அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. எது எப்படியோ திமுகவுடைய கைதான் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பின்படி மிகவும் முன்னிலையில் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய சரிவுக்கு, இந்த கருத்து கணிப்பின்படி அதிமுகவுடைய சரிவுக்கு எடப்பாடி செய்த மூணு தவறு தான் முக்கிய காரணம் அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. அதாவது அதிமுகவின் வாக்குகளை அண்ணாமலையும் சீமானும் பிரிக்க போறாங்க, பிரிச்சு இருக்காங்க அப்படின்ற கணிப்புகளும் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக மூத்த அரசியல் விமர்சகரான ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, பாஜக வாக்குகள் அதிமுகவிற்கு சென்றுவிட்டன, எடப்பாடி பழனிசாமி இதை உணரவில்லை. அதிமுக வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் செல்கின்றது. பறையர்கள், வண்ணார், குயவர்கள் போன்றவர்கள் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள். நாயுடு, பிற மொழியாளர்கள், பிராமணர்கள் அதிமுகவில் இருந்து பாஜகவிற்கு செல்கின்றனர். தமிழ் தேசியம், இந்துத்துவா இரண்டும் அதிமுகவை அடிக்கின்றது. இந்துத்துவா இந்த முறை வலிமையாக இருக்கின்றது. இது அதிமுகவிற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதிமுக இதனால கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிக்கப்படும். பன்னீர்செல்வத்தை நீக்கியதால முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவிற்கு எதிராக செல்கின்றது. வெறும் வெள்ளாள கவுண்டர் கட்சியாக எடப்பாடிக்கு எதிராக அதிமுக மாறியிருக்கின்றது.
வன்னியர்களை ஆதரிக்க நினைத்து பறையர்கள், வண்ணார், குயவர்கள் போன்றவர்கள் இன்னும் பல பிரிவினர்களை பகைத்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. இவர்களெல்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க. எடப்பாடிக்கு கூட்டமே இல்லை தற்போது. பன்னீரை நீக்கியதும் மிக பெரும் தவறு, பாஜகவை விரட்டியதும் தவறு, பாமகவை நீக்கியதும் தவறு. இதெல்லாம் எடப்பாடி செய்த மிக பெரும் மூன்று பெரிய தவறு. எடப்பாடி உடன் காங்கிரஸ் வராது, பாஜகவையும் விட்டுட்டாரு. விசிகாவை நினைத்து கொண்டு பாமகவை விட்டுட்டாரு எடப்பாடி. இப்படி பல தவறுகளை எடப்பாடி செய்திருக்கிறாரு. அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ள சரிவால சீமான் வேகமாக முன்னேறிட்டு இருக்காரு. சீமான் தொடர்ந்து தனியாக நிற்கிறாரு. வெற்றியோ தோல்வியோ அவர் தனியாக நிற்கிறாரு. அவரின் அரசியல் வெல்வதால் தான் மூணு சதவிகித வாக்கு வைத்திருந்தவர் தற்போது ஏழு சதவிகித வாக்குகளை பெறும் அளவிற்கு முன்னேறி இருக்காரு. வன்னியர் இடங்களில் கூட சீமானுக்கு சாதகமான நிலை இருக்கின்றது. அதிமுகவின் வாக்குகளை அண்ணாமலை, சீமான் இருவரும் பிரிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை உணராமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்கிறாரு. இப்படியா பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு சில இடங்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் அதிமுகவிற்கு இந்த தேர்தல், இந்த லோக்சபா தேர்தல் மிக பெரும் தோல்வியாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளையும் வைத்து பார்க்கும்போது திமுக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துல இருந்து முப்பது இடங்களாவது நிச்சயம் வெல்லும் அப்படின்றது மட்டும் உறுதியாகி இருக்கின்றது. அதிமுக கூட்டணி பெரிய அளவில் சோபிக்காது என்றும் பாஜக ஒரு இடத்துல கூட வராது, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக பார்த்தீங்கன்னா தர்மபுரி தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது. எது எப்படியோ மற்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோடிக்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றது. மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்கள்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் மோடி ஆட்சி அமைப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் தமிழகத்துல பாஜக மிக பெரும் அளவுல தோல்வி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு முடிவுகள் தான் வெளியாகி இருக்கின்றது. திமுக கூட்டணி இருபதுல இருந்து இருபத்தைந்துல இருந்து முப்பது இடங்கள்ல வெற்றி பெறும் என்றும் மற்ற கட்சிகள் பத்து இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகள் முடிவுகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றது. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக அதிக இடங்கள்ல வெற்றி பெறுமா அல்லது மற்ற கட்சிகள் அதிக இடங்கள்ல வெற்றி பெறுமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.